எடப்பாடி பழனிசாமி தவிர வேற ஏதாவது என்ற கேள்வி ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுக்கு பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் வெற்றி பெற முடியாது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு பெற்று வாங்கி ஏழு இடங்களில் டெபாசிட் பறிபோயிருக்கிறது பதிமூணு இடங்களில் மூன்றாவது இடத்தில் வந்திருக்கிறது பிற நாடாளுமன்ற தொழிலும் பின்னடைமை வெகு பின்னடைமை சந்தித்து ஒரு தொகுதியுடன் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருக்கிறான் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் மாண்முக அம்மாவர்கள் கட்டி காப்பாற்றிய இந்த இயக்கத்தை மீண்டும் வலுவாக உயர்த்தி பிடித்து மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை பெறுவார்கள் தொண்டர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சம்பந்தப்பட்ட திமுகவையும் சம்பந்தப்பட்ட விடுதலை கட்சி தலைவர் அன்புக்கு அவர் தான் கேட்க வேண்டும் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் நான் ராமநாதபுரம் தொகுதி போட்டியிட்ட பொழுது என்னை தோற்கடிப்பதற்கு ஆறு பன்னீர்செல்வத்தை என் கொண்டு வந்து பண்ணார் அது ஓவா பார்த்து என்ன நடந்தது இரட்டை இலையை டெபாசிட் இலக்க செய்த தமிழக அரசியல் அறிவறுக்கத்தக்க அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர் தான் அவர்கள் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியாவிலே ஒரு சுயேட்சை வெற்றி பெற்றிருக்கிறார் இன்னொரு சுயேட்சாக நான் பதிவான வாக்குகளில் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறேன் என்பதனையும் தொண்டர்களும் பொதுமக்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்